கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நல்லவராகவே இருக்கிறார். அவரை தேடுகிற யாவருக்கும் கர்த்தர் நல்லவர் என்று வேதம் சொல்லுகிறது. சுத்த இருதயமுள்ளவர்களாக இஸ்ரவேலருக்கு ஆண்டவர் நல்லவராகவே இருக்கிறார். நல்லவர் என்று சொல்லும்போது இயேசு ஒருவரை தவிர வேறு ஒருவரும் நல்லவர் இல்லை. ஏன் அப்படி சொல்லுகிறேன்? ஏனென்றால் அவர்தான் நம்முடைய பாவங்களுக்கு ஒரு விமோச்சனத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவேதான் இயேசுவை யோவான் ஸ்நானகன் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லுகிறார். ஆட்டுக்குட்டி என்று சொல்லும்போது அது ஒரு சாதுவான பிராணியாக எல்லாருமே ஆட்டுக்குட்டியை எடுத்து அதை நேசிக்க, அதை கொஞ்ச விரும்புவார்கள். அது பார்வைக்கு அழகானதாக, மிகவும் இயல்பாகவே மனிதர்களிடத்தில் ஒட்டி கொள்ளுகிற ஒரு பிராணியாக இந்த ஆட்டுக்குட்டி காணப்படுகிறது. ஆண்டவர் இயேசுவை யாரெல்லாம் நம்புகிறார்களோ அத்தனை பேர்களுக்கும் பாவ பிராயச்சித்தத்தை உண்டு பண்ணுகிற ஒரே தேவ ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஆகவே அவரிடத்தில் வந்து என் பாவங்களை மன்னியும் என்று சொன்ன ஒருவர் கூட அந்த பாவத்தில் நீடித்து வாழ வேண்டிய, தவிக்க வேண்டிய, தத்தளிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் இயேசு சொன்னால் சொன்னதுதான். அவருடைய வார்த்தையிலே இப்படி வாசிக்கிறோம். 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. எல்லா பாவத்தையும் நீக்குது. ஒருத்தன் திருடி இருக்கலாம், ஒருத்தன் பொய் சொல்லி இருக்கலாம், ஒருத்தன் விபச்சாரம் பண்ணி இருக்கலாம், ஒருத்தன் கொலபாதகம் பண்ணி இருக்கலாம். எவ்வளோ பெரிய பாவம் பண்ணியிருந்தாலும் அத்தனை பாவங்களையும் மன்னிக்கிற சக்தி இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திற்கு உள்ளது. இதை நாம் நம்ப வேண்டும். அதை தான் இந்த யோவான் ஸ்நானகன் அறிக்கையிடுகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவினிடத்தில் நீங்கள் வந்துவிட்டால் பாவமே திரும்ப செய்ய மாட்டீர்களா? அப்படி பைபிள் சொல்லலை. நம்ம உலகத்தில் தான் இருக்கிறோம், இந்த மாம்சத்தில் அல்லது உடம்புல தான் இருக்கிறோம். பிசாசு இந்த உலகத்தில் வேகமாக பாவம் செய்ய வைக்க தூண்டிக்கிட்டு தான் இருக்கிறான். ஆனால் நம்ம ஒவ்வொரு பாவத்தை அறிக்கையிடும் போதும் இயேசு நம்மை சுத்தம் செய்கிறார். அவருடைய சாயலை நமக்கு கொடுக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் பாவத்தில் இருந்து விடுதலை பெற்ற ஒரு பரிசுத்த உறவிலே கடவுளோடு வாழ கிருபை செய்கிறார். ஆகவே அந்த உறவிலே வாழ நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை தேவனிடத்தில் ஒப்பு கொடுப்போம். தேவன் தாமே நம்மை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.